வெளிநாட்டில் உள்ள ரசாயன கூடத்தில் பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு மருந்தினை இறக்குமதி செய்யும் நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளதாக டாக்டர் ஆனந்த் விஜய் விக்ரம தெரிவித்தார். இதேவேளை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள ஒன்ரேன்செட்ரோன் தடுப்பூசியை தயாரித்துள்ள இந்திய நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட அனைத்து வகையான தடுப்பூசிகளையும் நாட்டில் பயன்படுத்துவதை இடைநிறுத்துமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தடுப்பூசி பயன்பாட்டினால் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதா என்பது இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என சுகாதார பணிப்பாளர் நாயகம் அசல குணவர்தன குறிப்பிட்டார். ஒன்ரேன்செட்ரோன் என்பது வாந்தி மயக்கமுள்ள நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்தாகும். கடந்த பனிரெண்டாம் தேதி கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருக்கு இந்த மருந்து பயன்படுத்தப்பட்ட பின்னர் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. பின்னர் நோயாளியின் இரத்த மாதிரிகளில் நுண்ணுயிர்கள் காணப்பட்டதுடன் மேலும் தடுப்பூசி மாதிரிகளிலும் நுண்ணுயிர்கள் காணப்பட்டுள்ளன. இதன் பிரகாரம் சர்ச்சைக்குரிய ஒன்ரேன்செட்ரோன் பாவனையை நிறுத்தி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பின்னர் தேசிய தொற்று நோயியல் நிர்வாகத்தில் உயிரிழந்த இரண்டு நோயாளர்களுக்கு இந்த தடுப்பூசி வழங்கப்பட்டிருந்தமையினால் அந்த உயிரிழப்புகளுக்கும் தடுப்பூசிக்கும் இடையில் தொடர்புள்ளனவா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.